அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாத விஷயங்கள், பெரியவங்களை தப்பா பேசக்கூடாது. முன்னோர்கள், பித்ருக்கள், அப்பா அப்பா வழியில இறந்து போன முன்னோர்களுக்கு கடன், பித்ரு கடன்களை கண்டிப்பா செய்யணும், மிஸ் பண்ணவே கூடாது. உங்க வீட்டுல அப்பா செய்யலைனாலும் நீங்க புஷ் பண்ணி செய்ய வைக்கணும், போய் செய்யுங்கப்பா அப்படின்னு. புரியுதுங்களா? அவங்களால உங்களுக்கு நன்மை எப்பயுமே இருக்கு. விநாயகர், தொழில் கடன் பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது பெரிய இக்கட்டான சூழல் இருந்தீங்கன்னா ரெட்டை விநாயகரை போய் கும்பிடுங்க. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பில் இன்றைய ஒரு பதிவை நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாளாக நிறைய நேயர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, தனித்தனி நட்சத்திரங்களுக்கான வாழ்க்கை பொது பலன்கள் அப்படின்றத போடணும் அப்படின்னு. அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இன்று நாம் இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் முதலாவது நட்சத்திரமா இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பதிவுகளை பார்க்க போறோம். மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கு இந்த பதிவு பொருந்தும். மேஷ லக்னமாக இருந்து உங்களுடைய லக்ன புள்ளி அஸ்வினி நட்சத்திரத்தில் விழுந்தால் அவர்களுக்கும் இது பொருந்தும். சரிங்களா? சரி, மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்க பார்த்துக்குங்க. அஸ்வினியில உங்க லக்ன புள்ளியோ அல்லது உங்களுடைய நட்சத்திரமோ இருந்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு எந்த பாதம், நாலு பாதத்துல ஏதாவது ஒரு பாதம், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். பாத வாரியாக, அதாவது ஒன்னாம் பாதத்துக்கு என்ன, ரெண்டாம் பாதத்துக்கு என்ன, மூணாம் பாதத்துக்கு என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்திற்கும் தனித்தனி பொது பலன்களை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் கொடுக்குறேன். இப்போ பொதுவாக அஸ்வினியை கொண்டவர்கள் இந்த பதிவுல பார்த்துக்கோங்க. நேயர்களே, கடுமையான உழைப்பில் நிறைய ஜாதகங்களை ஆய்வு செய்து தொகுத்து கொடுக்குற பலன்கள் இதெல்லாம். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு நீங்கள் கொடுக்குற கைமாறு அதுதான். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரம் பிறந்தீங்கன்னே தெரியலையா, இல்லை உங்களுக்கு ஜாதகமே இல்லையா, இல்லை உங்கள் லக்ன புள்ளி mesham த்தில் வந்துட்டு எதில் இருக்குது, அஸ்வினியில் இருக்கா இல்லையான்னு தெரியலையா, நீங்கள் ஜாதகம் எழுதணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், துல்லியமாக ஜாதகம் எழுதி கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப் வடிவத்தில் ஜாதகம் வேணும்னா அந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு முதல் கமெண்ட்லேயே இருக்கும் பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கான அந்த பலன்கள், நட்சத்திரங்கள், டிகிரி எல்லாமே தெள்ள தெளிவாக வந்துடும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? சரி, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் மிக மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நட்சத்திரம். முதல் நட்சத்திரம், காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடு, அந்த வீட்டுல முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இந்த அஸ்வினியை குறிக்கக்கூடிய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குதிரை தலை, இரட்டை குதிரை, இந்த மாதிரி விஷயங்கள் அஸ்வினியை குறிக்கக்கூடிய அமைப்பு. மூலிகை குடம், புரியுதுங்களா? இந்த மூலிகை குடத்தையும் அஸ்வினின்னு சொல்லலாம். தன்வந்திரி பகவான் இந்த மூலிகை குடத்தை வச்சிருப்பார் இல்லையா அவருடைய கையில, நான் அது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல உதயமான ஒரு அமைப்பு. மூலிகை குடத்தையும் வந்துட்டு மருத்து மருந்து இந்த சித்த சித்த வைத்தியத்துல வந்து குடுவையில வச்சிருப்பாங்களா மருந்தெல்லாம், அந்த மாதிரி மூலிகை குடம், இதையும் அஸ்வினி நட்சத்திரத்தின் காரணமா சொல்லலாம். இல்ல, அஸ்வினி நட்சத்திரம் ஒரு மிக மிக ஆர்வம் மிகுதியான நட்சத்திரங்க. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. அதே மாதிரி ஆன்மீகம் எந்த ஏதாவது ஒரு வகையில பார்த்துட்டீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு ஆன்மீக தொடர்பு இருக்கும். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க சினிமா, டிராமா, பீச்சு, மால் இப்படி சுத்துறவங்க இருப்பாங்க. வாங்குற சம்பளம், சம்பளத்தை எப்படி செலவு பண்றது, திருப்பி அடுத்து சம்பளம் வாங்குறது எப்படி, இப்படியே போறவங்க இருப்பாங்க. ஆனா இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க என்ன தெரியுமா, எப்பயுமே எதுக்கு, ஏன், எதுக்கு இதெல்லாம், எதுக்கு இந்த கும்பிடுறாங்க, எதுக்கு வழிபாடு பண்றாங்க, எதுக்கு ஜோதிடம், எதுக்கு ஜாதகம், இப்படி சற்று ஆன்மீக தேடல் அதிகம் இருக்கக்கூடிய நபர்கள் அஸ்வினிக்காரர்கள். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு ஒரு குரு, ஒரு வாத்தியார் சொல்லி கொடுத்து ஒரு கலையை கத்துக்கிறதை விட தானாகவே அந்த கலையை கத்துக்கிறதுல அவங்களுக்கு நிகர் அவங்க தான். அந்த அளவுக்கு ஒரு பாண்டித்யம் அவங்க கிட்ட இருக்கும். புரியுதுங்களா? அஸ்வினி நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்தா, அதாவது உங்க குழந்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா, நீங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்தில் சித்த வைத்தியம், ஜோதிடம், ஆஹ் ஆன்மீக சித்தர்கள், அதாவது குடும்பத்துல யாராவது பெரிய ஒரு சன்னியாசி மாதிரி யாராவது ஒருத்தர் உருவாகி அவங்க வந்து மக்கள் நிறைய பேர் கும்பிடுற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் உங்க குடும்பத்துல உருவாகி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அரசு ஊழியர்களை அதிகம் உற்பத்தி செய்யும் குடும்பத்துல பிறக்கிறவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. ஏன்னா சூரியனுடைய பதிவுகளை கொண்ட நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். புரிஞ்சதுங்களா? அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வாழ்க்கையில மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அப்பா, சரிங்களா? இன்னொன்னு உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடிய அரசாங்க அல்லது அரசியல்வாதிகள். சரிங்களா? என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சூரியனுடைய பதிவுகளை கொண்டவர்கள். சரிங்களா? அப்போ சூரியனுடைய பதிவுகளை கொண்டவர்களுக்கு அந்த சூரிய பகவானுடைய காரகத்துவங்கள் வாழ்க்கையில ஒரு காலகட்டத்தில் பயங்கரமான சப்போர்ட்டா இருக்கும். ஒரு சில காலகட்டத்தில் அதை சரியா கையாளாம ஏளனமாவோ அலட்சியமாவோ தவறாகவோ நடத்துற பட்சத்தில் அதுவே ஒரு பெரிய தொல்லையாகவும் வந்து அமையும். இது வந்து நடைமுறையில நிறைய பார்த்துருக்கோம். உங்க வாழ்க்கையில முக்கியமான இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்துற நபர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சூரியனோட நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நீங்க பாருங்க, உங்க லைஃப்ல இது வரைக்கும் ஒரு எட்டு பேர் முக்கியமான நபர்கள், நல்லதோ கெட்டதோ முக்கியமான இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தினவங்க, என் வாழ்க்கையில திருப்பத்தை ஏற்படுத்தினவங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். அந்த லிஸ்ட்ல ஒரு எட்டு பேர் இருக்காங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு பேராவது இந்த இந்த மூணு நட்சத்திரங்கள் ஏதாவது ஒண்ணுல இருப்பாங்க. சரிங்களா? இன்ஃப்ளூயன்ஸ்னாக்க நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் இருக்கான், காதலுக்கு ஒரு அஸ்வினி நட்சத்திர பையன்னு வச்சுக்கோங்களேன். காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை விரும்புறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப உயிருக்கு உயிரான காதல். அந்த காதல் ஒரு கடத்துல நிறைவேறாம அந்த பொண்ணு விலகி போய் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பையனுடைய வாழ்க்கையில் அந்த பொண்ணு ஏற்படுத்தின தாக்கத்தால் அவன் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அவனே ஒரு நல்ல மெச்சூரிட்டியான பையனா மாறி இருப்பான். வாழ்க்கையில உறவுகளை எப்படி அட்ரஸ் அரேஞ்ச் பண்றது, எப்படி தக்க வச்சுக்கிறதுன்றது தெரிஞ்சுப்பான். மிகப்பெரிய மாற்றத்தை அவன் வாழ்க்கையில வந்து அந்த பொண்ணு கொடுத்ததா இருக்கும். ஸோ இப்படி நெகட்டிவ் தான் அது, ஆனால் அதுல இருந்து அவன் வாழ்க்கையில நிறைய கத்துக்கிட்டான். இப்போ அந்த மாதிரி முக்கியமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த மூணு நட்சத்திரத்துல எண்பது சதவீதம் வந்துருவாங்க. நீங்க எட்டு பேர் போட்டீங்கன்னா ஆறு பேர் இதுல வந்துருவாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இந்த அஸ்வினி. இந்த அஸ்வினிக்கான இந்த மூணு நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். புரியுதுங்களா? சரி, அதே மாதிரி சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சேர்ந்த உறவினர்கள் உங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவர்களும் உங்க வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிக முக்கியமான பங்காற்றுவாங்க வளர்ச்சியில. புரியுதா? நீங்க எப்பயுமே கவனமாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்துட்டீங்கன்னா தந்தை வழி உறவுகள், தந்தை அப்பா, அப்பாவுடைய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய, அப்பா வயசுல இருக்கக்கூடிய பெரியப்பா, இந்த மாதிரி. ஓகேங்களா? பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கல்யாணம் பண்ணிட்டு போனா அங்க அப்பா ஸ்தானத்துல யார் இருக்க, மாமனார். புரியுதுங்களா? அந்த மாதிரி. ம் ஓகேங்களா? அப்போ அவர்கள் கிட்டதான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். காரணம் என்னன்னா, ஜாக்கிரதைன்னா அவங்க ஏதோ உங்களை இது பண்ணிடுவாங்க அப்படி கிடையாது. அவர்களால் தான் நன்மையும் இருக்கும், சில நேரங்களில் தீமையும் அவர்களால் ஏற்பட்டுரும். புரியுதுங்களா? அப்போ நம்ம அந்த உறவுகளின் முக்கியத்துவத்தை க கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவுகள் கிட்ட ரொம்ப அதிகமாக இமோஷ்னலாக போய் அப்படியே ஒன்றிடாம ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்டன்ஸ்லேயே அப்படியே அவங்க கூட இருந்துட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் கரெக்டாக செஞ்சுட்டு நம்ம இருக்கிற பட்சத்தில் பெருசாக பாதிப்புகள் வராது. புரியுதுங்களா? சரி, அடுத்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் டெக்னிக்கல் துறைகளில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறவங்க. பெரும்பாலும் என்ஜினியரிங் சார்ந்த துறைகள், அது அது கம் கணினி பொறியியல் சார்ந்ததாகவும் அல்லது கட்டிடவியலோ அல்லது இயந்திரவியல் சார்ந்த ஏதாவது ஒரு பொறியாளர்களாகவும் அவங்க ஒரு ஒரு மேத்தமெட்டிக்ஸ் ரிலேட்டட், டெக்னிக்கல் ரிலேட்டட் துறைகளில் இன்வால்வ் ஆகக்கூடியவர்களாக நிறைய பேர்களை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை நம்ம பார்க்க முடியுங்க. இது ஒண்ணுங்களா? இன்னொன்று எடுத்துங்க, சிறந்த மருத்துவர்கள் அல்லது மருத்துவம் சார்ந்த துறைகளில் தொழில் அமைச்சுக்கிறவங்க, அவர்களையுமே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். காரணம், அஸ்வினி நட்சத்திரம் ஆம் இந்த இந்த பிரபஞ்சத்திற்கான முதல் முதல் மருத்துவர்கள்னு அஸ்வினி குமாரர்களை சொல்லுவாங்க. அஸ்வினி குமாரர்கள் ரெண்டு தேவர்கள், இரட்டை குதிரை முகம் கொண்டவங்க. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த ஹீலிங் பவர்ன்றது இயற்கையாகவே இருக்குங்க. அவங்க கை வச்சா கொஞ்சம் வலி குறையும், அவங்க கை வச்சா கொஞ்சம் நோய் குறையும். அந்த மாதிரி இப்போ உங்க வீட்டில் யாராவது பார்த்துறீங்களா, பெரியவங்க யாராவது இருப்பாங்க, ரொம்ப மாத்திரை சாப்பிட்டு ஒன்றும் ரெண்டு மூணு நாளாக காய்ச்சல் சரியாகாமல் இருக்கும். ஏ ஒன்றும் இல்லடா, இது போய் இந்த இலை பிடிங்கிட்டு வந்து கஷாயம் வச்சு குடுறான்னு. சும்மா ஏதோ செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சால் கப்புன்னு நல்லாயிடும். ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி நல்லா. அப்போ அந்த மாதிரி பெரியவங்க வாயிலேருந்து வர வார்த்தை இருக்குல்ல, அவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க.
புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுக்கு இயற்கையிலே அவங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் குணமளிக்கும் தன்மை உள்ளது. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மூலிகை மருத்துவம், மலர் மருத்துவம், சித்த மருத்துவம், இந்த மாதிரி இயற்கை மருத்துவங்கள் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சட்டுன்னு முன்கோபமோ அல்லது சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்து ஓ இப்படியா அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணக்கூடிய ஆட்கள். புரியுதுங்களா? அவங்க கிட்ட இருக்கிற ஒரு நெகட்டிவ்னா இது. சரிங்களா? ரொம்ப டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே டக்குன்னு காட்டிடக்கூடாது நீங்க. புரியுதுங்களா? அப்படி காட்டிட்டீங்கனாலும் அது அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரங்கிட்ட இருக்கிற இன்னொரு டிராபேக். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி அப்படியே அப்பட்டமா காட்டிடுவாங்க. புரியுதுங்களா? ஈஸியா மக்கள் அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓ இவன் இப்படி கோபமா இருக்கான், இல்லை இவன் ஏதோ மறைக்கிறான் அப்படின்றது தெரிஞ்சுப்பாங்க. புரியுதுங்களா? இதுவும் அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு சின்ன டிராபேக், ஒரு நெகட்டிவ். சரிங்களா? அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களுடைய கை வந்து இந்த கை சாமர்த்தியம், கை வண்ணம்னு சொல்லுவாங்களா, அது ரொம்ப நல்லா வேலை செய்யுங்க. அதாவது எல்லா வேலைக்கும் கை முக்கியம். ஆனால் சில வேலைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டு டைப்பிங்கு, கோலம் போடுறது, embroidery, stitching, art, painting, sculpture, இந்த சிற்பம் செய்தல், இந்த மாதிரி சில டாக்டர்களுடைய கைராசி, அந்த மருந்து எடுத்து கொடுக்குற பக்குவம், இந்த மாதிரி கை சார்ந்த விஷயங்கள், அந்த கை வண்ணம், கைப்பக்குவம். சில சமையல் கலைஞர்கள் அவங்கள சொல்ல மறந்துட்டேன். இந்த கை வண்ணம் கைப்பக்குவம்ன்ற விஷயம் எதுக்கெல்லாம் ஒத்து வருமோ அதெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கை வண்ணம் சூப்பராக இருக்கும். எந்த துறையில விட்டீங்களாலும் அந்த கைப்பக்குவம் நல்லா வரும் அவங்களுக்கு. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சுடுசொல் பேசக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கே கோவப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? குறிப்பா தன்னை விட தன் தந்தையார் வயசுல இருக்கக்கூடிய ஆண்களை மரியாதையை தான் ட்ரீட் பண்ணணும். புரியுதுங்களா? சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய தசை காலகட்டம்ன்றதை நான் சொல்லிடுறேன், டக்குன்னு சொல்லிடுறேன். இவங்க வந்து கேதுவோடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. கேது பகவான் ஞான மோட்சக்காரகன். ஸோ எப்பயுமே ஒரு ஆன்மீக தகவல், ஒரு ஆன்மீக தொடர்பு இவங்களுக்கோ இவங்க குடும்பத்திலேயோ வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று ஒன்று உங்க வீட்டில் யாருக்குமே கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் நீங்க பார்த்தீங்கன்னா ஜோதி ஜோசியம் பார்ப்பீங்க, ஜாதகம் யாருக்குமே தெரியாம வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன ஏது எதுக்கு தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஒரு கியூரியாசிட்டி உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தோட இருந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி மகான்கள், சித்தர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போனீங்கன்னா மன நிம்மதி ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். டக்குன்னு அங்கே போய் ஒன்றிடுவீங்க, உங்களே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதே போல கேட்டதும் உங்களுக்கு வரமளிக்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் பெருமான். உங்களுடைய கணம் தேவகணம். அதனால இயற்கையிலேயே ஒரு நல்ல சாது சுபாவம், நன்மை செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க தான் நீங்க. புரியுதுங்களா? அது உங்களுக்கு தீமை செய்தாலும் அப்போதைக்கு கோவப்படுவீங்களே ஒழிய ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த கோவம் கொஞ்சம் ஆச்சுன்னா அடப்போ அவங்க விடு ஏதோ நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நீங்க போகக்கூடிய ஆள். அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம் தரும் நட்சத்திர தாரைகள் என்னென்னு நான் சொல்லிடுறேன் பாருங்க. நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இதுக்கு அடுத்து தசைக்கு வருவோம். உங்களுக்கு வந்துட்டு பரணி, ரோஹிணி, திருவாதிரை இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்துட்டு சிறப்பாக வேலை செய்யும். பரணி வந்து ரெண்டாவது நட்சத்திரம், ரோஹிணி நான்காவது நட்சத்திரம், சரிங்களா? திருவாதிரை வந்துட்டு ஆறாவது நட்சத்திரம், பூசம், ஆயில்யம். அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது இந்த நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம். அதே மாதிரி பூரம், அதாவது இந்த இந்த பரணி வந்து சுக்கிரன், ரோஹிணி சந்திரன், திருவாதிரை ராகு. இதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சுக்கிரனோட நட்சத்திரங்கள், ராகுவோட நட்சத்திரங்கள், சனியோட நட்சத்திரங்கள், புதனோட நட்சத்திரங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நீங்கள் தொழில் பார்ட்னர்ஷிப் சேர்றீங்க, கல்யாணம் பண்ண போறீங்க, ஒரு முக்கியமான இது அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் இருக்கவங்க கூட கூட்டு வச்சா கொஞ்சம் வேலை எளிதாக முடியும், பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். புரியுதுங்களா? டக்குன்னு உங்களுக்கு செட் ஆகக்கூடிய நட்சத்திரங்கள் இவங்கெல்லாம். இந்த நட்சத்திர தினங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். புரியுதுங்களா? சரி, அதே போல தசை, நீங்க கேதுவுடைய நட்சத்திரம்ன்றதுனால பிறக்கும் போதே கேது தசையில் தான் பிறப்பீங்க. ஸோ ஒன்றாம் பாதத்திலேயே ரொம்ப முக்கியமான முன்னாடியே டிகிரியில பிறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு ஆறரை வருஷம் இருக்கும். அப்படி இல்லை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்னா போனீங்கன்னா ஒரு ஆறு ஆறரை வருஷத்துல இருந்து ஒரு ஒரு வருஷம் வரைக்குமே அந்த கேது தசை வந்து மாறி மாறி இருக்கும். அதாவது நான் சொல்ல வர்றது ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்கவங்களுக்கு ஆறு ஆறரை வருஷம், நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு ஒன் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ஆறு மாசம், எட்டு மாசம், இப்படி உங்களுடைய டிகிரியை பொறுத்து இந்த தசை காலகட்டம் மாறும். புரியுதுங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் கேதுவுடைய திசையில பிறக்கிறவங்க தாயாருக்கு சில பல அவங்க பிறக்கும் போதும் சரி, பிறந்து கொஞ்ச நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், குழந்தைக்குமே கொஞ்சம் அடிக்கடி உடல்நிலை சளி காய்ச்சல் இந்த மாதிரி வர விஷயங்கள் வரலாம். சரிங்களா? ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அந்த குழந்தை ஜாதகம் நல்ல வலுவாக இருக்கிற பட்சத்தில் பாலகிரக தோஷம்லாம் இல்லைன்னா ஒன்றும் பயப்பட வேணாம், நல்லா இருக்கும். ஸோ இந்த ஆரம்ப தசையாகவே கேது தசை வரும்போது அது ஆரம்பத்திலே வந்து பல கர்மாக்களை இந்த ஜென்மத்துல தீர்க்கிறதுக்காக பிறந்த பிறவின்றதை கேது காட்டி கொடுத்துட்றாரு. ஞானத்தை நோக்கி உங்களுடைய பிறவியை கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? அப்ப அங்கேயே ஞானம் ஆன்மீகம் அப்படின்ற தொடர்பு வந்துருச்சு பாருங்க முதல் தசையிலேயே. ஆறு வயசுல இருந்து அந்தாண்ட ஒரு இருபத்தாறு வயசு வரைக்கும், அடுத்து இருபது வருஷம், அதாவது கேது தசை முடியுதுன்னு வச்சுக்கோங்க. கேது தசையே வந்து மாறி மாறி இருக்கும். எந்த பாதத்துல பிறக்கிறீங்களோ அந்த பாதத்தை பொ பொறுத்து அளவு மாறும். நான் சொன்னேன்லே ஆறரை வருஷத்துல இருந்து ஒரு வருஷம் எட்டு மாசம் கூட இருக்கலாம், அவங்கவுங்க பிறக்கிற அந்த கால அளவு பொறுத்து. ஸோ அப்போ சுக்கிரன் அடுத்து இருபது வருஷத்துங்க. ஸோ இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் ரொம்ப சின்ன வயசுலேயே வருதுங்க. ஜோதிட வழக்கத்துல சுக்கிரன் வந்து குட்டி சுக்கிரன் கூடி கெடுக்கும்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா அது எல்லா ஜாதகங்களுக்கும் உண்மை இல்லை. சுக்கிரன் நல்ல வலுவான அமைப்பில் யோக அமைப்பில் இருக்கும்போது, நல்ல கிரகங்களுடைய சேர்க்கையில் இருக்கும்போது இந்த அப்பாவுக்கு உங்களால பயங்கர அதிர்ஷ்டம் ஏற்படும். சரிங்களா? அப்ப எப்போ அந்த சுக்கிர தசையில புரியுதுங்களா? நல்ல அதிர்ஷ்டம், பொருளாதார வளர்ச்சி, நீங்க வளர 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 குடும்பத்தோடைய பொருளாதார வளர்ச்சி, சரிங்களா? இதெல்லாம் அதே மாதிரி வசதி வாய்ப்புகள், சாப்பாடு, உணவு, உடை, ஆபரணங்கள், காரு, பங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு குறை இல்லாமல் வளருவீங்க. நல்ல அமைப்பில் சுக்கிரன் இருந்து தசை நடத்துச்சுன்னா. ஓகேங்களா? சிலருக்கு காதல் சம்பந்தமான விஷயங்கள் அந்த ஒரு பதினெட்டுல இருந்து அந்தாண்ட சுக்கிர தசை முடியறதுக்குள்ள கொண்டு வரும், கண்டிப்பா கொண்டு வரும். சிலருக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே. ரொம்ப சிலருக்கு சக்சஸ் ஆகும், பெரும்பாலானவங்களுக்கு அது சக்சஸ் ஆகாது முதல் காதல் அது. புரிஞ்சுதுங்களா? அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் ரொம்ப மோசமான கிரக அமைப்புகள் இருந்தால் அதுவே ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம், தவறான நடவடிக்கைகள் இந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ அந்த உங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும் அதுக்கு. புரியுதுங்களா? சரி, அப்படி இல்லாத பட்சத்தில் சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அமைப்புகளை, கல்வி, நல்ல சார்ந்த ஒரு ஒரு ஸ்கில்லு, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல முக தேஜஸ், இந்த மாதிரி அத்தனையும் கொடுத்துரும், வசதி வாய்ப்புகள் எல்லாம். அடுத்து சூரிய திசை. நான் முன்னாடியே சொன்னேன், நீங்க வந்து சூரியனுடைய பதிவுகளை சுமந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ அந்த சூரிய திசை அப்படின்னும் போது மிக மிக முக்கியமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் பயங்கர குரோத்தை கொடுக்கும். அட் the same time அந்த திசையிலே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு அடியும் அடிச்சிடும். ஸோ அதையும் பார்த்துக்கணும். புரியுதுங்களா? சூரிய திசையில நமக்கு பெரியவர்கள், வீட்டில் இருக்க அப்பா, பெரியப்பா, அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உங்க மேல இருக்கக்கூடிய பாஸ், அதிகாரிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களால் நன்மை ஏற்படுங்க. அரசாங்க வேலையும் இந்த டைம்ல நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்குதுங்க. நான் பார்த்துருக்கோம், பத்து அஸ்வினி ஜாதகம் எடுத்தா ஒரு அஞ்சு ஜாதகம் போது அரசாங்க தொடர்பு அல்லது அரசாங்க வேலையில இருக்குதுங்க. குறைஞ்சது அஞ்சு ஜாதகம்ன்றது குறைஞ்சது. புரிஞ்சுதுங்களா? சரி, அதே போல இதுக்கு அடுத்து ஆறு வருஷம் சூரிய திசை. இப்போ இந்த சூரிய திசைன்றது எப்படி கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு வரைக்கும் இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த முப்பது வயசு வரைக்கும் சூரிய திசை முப்பது, இன்னும் சிலருக்கு ஒரு ஒரு இருபத்தி ஆறுல இருந்து முப்பது வயசு வரைக்குமே இந்த சூரிய திசை மாறி மாறி இருக்கலாம், அவங்கவுங்க பிறந்த அமைப்பு பொறுத்து. சரிங்களா? ஒரு முப்பது முப்பத்தொரு வயசுக்கு மேல சந்திர தசை பத்து வருஷம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்போ உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் நல்ல தாரை, அதனால சந்திர தசை உங்க ஜாதகத்தில் சந்திரன் சுகஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறதுனால நல்ல அமைப்புகள்ல ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரனா நல்லா இருந்தா பத்து வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கடல் கடந்த பிரயாணம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில், பிஸ்னஸ்ஸு, உணவு சார்ந்த பொருட்கள், ஹோட்டல், நீர் சார்ந்த பொருட்கள், பால், ஆடு மாடுகள், விவசாயம், இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே சூப்பராக கை கொடுக்குங்க. மளிகை ஜாமா இதெல்லாம். புரியுதுங்களா? மங்களகரமான பொருட்கள், துணியில வெள்ளை கலர் துணி, பஞ்சு. பத்து வருஷம் சந்திர தசை நிறைய வள நிறைய போக்குவரத்தை கொடுக்கும். பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம் அதிகமாக போக்குவரத்து இருக்குங்க. ஏன்னா அது ஒரு மூமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். டிராவலிங் நிறைய பண்ணுவீங்க, தொழிலுக்காகவோ பர்சனல் லைஃப்க்காகவோ, புரியுதுங்களா? சரி, இங்கே அங்கே இங்கே அங்கே நிறைய மாற்றுவீங்க. நிறைய வீடு மாற்றுறவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பார்க்கலாம், அடிக்கடி வீடு மாற்றுறவங்களும். புரியுது? ஏன்னா அது உங்கள் இயல்பு, அது நட்சத்திரமே அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அப்போது ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தோரு வயசு வரைக்கும் வர்றது சந்திரது. அப்போ அடுத்து ஒரு செவ்வாய், செவ்வாய் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக வரும், சரிங்களா? நாற்பத்தி ஒன்றுலேருந்து தென் ஒரு நாற்பத்தி எட்டு வயசு நாற்பத்தொம்பது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட வரும், சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய் தசையில் வீடு வாகனம், வீடு வாங்குறது, மிஷினரிஸ் போடுறது, பிளான்ட் இண்டஸ் இண்டஸ்ட்ரீஸ் போடுறது, மிஷினரி போடுறது, நிலம் விவசாய நிலங்கள் வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் பயங்கர லாபம், இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும். சில நேரங்களில் ஒரு திசையில் ஒரு தடவையாவது சர்ஜரி அல்லது ஒரு ஸ்டிச்சு பண்ணுற மாதிரி கீழே விழுந்து கா தையல் போடுற மாதிரி அமைப்புகள் ஏற்படலாம். அல்லது ஒரு கரண்ட் ஷாக்கு அல்லது ஒரு நெருப்பில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், இந்த மாதிரி விஷயங்கள் செவ்வாய் டைம்ல ஏற்படலாம். இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களை உங்க ராசிநாதனே செவ்வாய் தான். ஸோ பெருசாக பய ரொம்ப பெரிய டேஞ்சர்லாம் கொடுக்க மாட்டார். ஜாதகத்தில் செவ்வாய் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் போதும், நல்லதுதான் கொடுப்பார். ஸோ அந்த நாற்பத்தி எட்டு சொன்னாலே அடுத்து ராகு, ராகு பதினெட்டு வருஷங்க. அப்போ அந்த ராகு பதினெட்டு வருஷம் நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி எட்டு கிட்டத்தட்ட வந்து அறுபத்தாறு வயசு வரைக்கும் இருக்குங்க. இப்போ இந்த ராகு தசை தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மருந்து அடிக்கடி சாப்பிட்றது, மருத்துவத்தை தேடி போகிறது, செக்கப்பு பிரச்சனை, வலி வேதனைகள், இந்த மாதிரி பல உடல் சார்ந்த உபாதைகளை கொடுக்கும். சிலருக்கு கடன் தொல்லைகள் அல்லது வேலையில வந்து கொடுத்த காசு வராம அல்லது காசை வாங்கிட்டு கொடுக்க முடியாம சில பல அவமான சங்கடங்களை ஏற்படுத்துங்க. புரியுதுங்களா? ஸோ கடன் கொடுக்கறது, வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை அந்த ஏஜ் குரூப்ல இருக்கிற நபர்கள் அந்த நாற்பத்தொம்போது நாற்பத்தி எட்டுல இருந்து அந்தாண்ட ஒரு அறுபத்தாறு ஏஜுக்குள்ள நீங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருந்தீங்கன்னாக்கா அந்த ராகுன்ற அந்த அமைப்பு அதிகமா இருக்கும். ஸோ பார்த்து இருந்துங்க. அதே மாதிரி தவறான தொழில் செய்கிறவங்க தவறான நபர்கள் கூட எச்சரிக்கையோட பழகுங்க. லாபம்லாம் வரும், ஆனால் டக்குன்னு எல்லாத்தையும் வலிச்சு சுருட்டிட்டு போயிடும். புரியுதுங்களா? சரி, இன்னொரு அறுபத்தாறு வயதுக்கு பிறகுன்னு பார்த்துட்டீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு குருதசை வருது. குரு அஸ்வினிக்கு நல்ல ஒரு நட்பு கிரகம், கேதுவுக்கு மிக மிக நட்பு கிரகம். ஏன்னா குருவும் இன்னொரு ஞானக்காரகன் கேது மாதிரியே. ஸோ இந்த டைம்ல ஆன்மீக தேடல் அதிகமாகுங்க. வாழ்க்கையில ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் யதார்த்தம் என்ன, வாழ்க்கையோட இறுதி கட்டத்திற்கு நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆகி அடுத்து அவ்வளோதான், நம்ம வந்து நம்ம காலம் முடிய போது அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயங்கள்லாம் செஞ்சு அதை வந்து முடிச்சு வச்சு ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, பெரும்பாலும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செலுத்தக்கூடிய காலகட்டமாக குரு தசை ஏற்படுங்க. அறுபத்தி ஆறுலேருந்து அந்தாண்ட ஒரு ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், ஏன்னா பதினாறு வருட குருதசை, புரிஞ்சுங்களா? இப்போ குருதசையை தாண்டி வாழ்றதுன்றது ரொம்ப அபூர்வமான ஜாதகங்களை தான் அதை பார்ப்பாங்க. சனி தசையில குருதசையை தாண்டி இருக்கிறவங்க இருந்தாலுமே சனி வந்து அந்த ஆயுளை முடித்து கொடுத்துருவார். ஆயுள்காரகன் சனி. ஏன்னா அவர் பாதகாதிபதியாகவும் வர்றாரு இல்லையா, அந்த மாதிரி. புரியுதுங்களா? அப்போ இதுதான் உங்களுடைய தசபுக்திகளின் சுருக்கமான பலன். இன்னும் விரிவாக சொல்லணும், நிறைய சொல்லலாம், ஆனால் பதிவின் நீளத்துல இவ்வளவுதான் சொல்ல முடியுது.
அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாத விஷயங்கள், பெரியவங்களை தப்பா பேசக்கூடாது. முன்னோர்கள், பித்ருக்கள், அப்பா அப்பா வழியில இறந்து போன முன்னோர்களுக்கு கடன், பித்ரு கடன்களை கண்டிப்பா செய்யணும், மிஸ் பண்ணவே கூடாது. உங்க வீட்டுல அப்பா செய்யலைனாலும் நீங்க புஷ் பண்ணி செய்ய வைக்கணும், போய் செய்யுங்கப்பா அப்படின்னு. புரியுதுங்களா? அவங்களால உங்களுக்கு நன்மை எப்பயுமே இருக்கு. விநாயகர், தொழில் கடன் பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது பெரிய இக்கட்டான சூழல் இருந்தீங்கன்னா ரெட்டை விநாயகரை போய் கும்பிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அப்ப அது ரொம்ப சி சிறப்பாக வந்து முடியுங்க. சரி, அது இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அவ்வளோ இருக்கு. இது ஒரு கடல் இருந்தாலும் என் எனக்கு இந்த கிடைச்ச இந்த சுருக்கமான டைம்ல என்னால் முடிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்குங்க. இதில் உங்களுக்கு ஒத்து வர்ற விஷயங்கள் அத்தனையுமே நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. எனக்கு வந்துச்சு சார், எனக்கு இப்படி தான் சார், எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது, இப்படிலாம் போட்டிங்கன்னா தான் மக்களுக்கு புரியும். தயவு செய்து போடுங்க. அதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நிச்சயமாக அதையும் நான் சீக்கிரமாக கொடுக்குறேன். அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கான பதிவுகள் இது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, கவலையப்படாதீங்க. டெய்லி ஒன்று வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க நேயர்களே. ஜாதகம் பார்த்துக்குங்க, இது வந்து பொது பலன், ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், துல்லியமாக கணிச்சு பார்த்துடலாம். சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.